உங்கள் கட்டை விரலை மொபைல் திரையில் எவ்வளவு சுழற்றுகிறீர்களோ அதே அளவு உங்கள் வாழ்க்கையில் சுழற்றி இருந்தால் வாழ்க்கையே வேறு விதமாக இருந்திருக்கும். வணக்கம், நான் சாரதி. ஒரு துறவியையும் அவருடைய இரண்டு சீடர்களையும் பற்றிய கதை இது. துறவியின் ஆசிரமம் இருந்த இடத்திற்கு எதிரே ஒரு குளம் இருந்தது. அவர் தினமும் காலையில் அந்த குளத்தின் கரையில் நடந்து செல்வார். ஒரு நாள் காலையில் அங்கு அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு கொக்கு மீனை பிடித்து சாப்பிட முயற்சிப்பதை கண்டார். துறவிகள் கருணை மற்றும் இரக்க குணம் கொண்டவர்கள் என்பதால் அவர் இரக்கத்துடன் சென்று அந்த கொக்கை விரட்டிவிட்டார். அதனால் மீனை கொக்கு சாப்பிட முடியாமல் போனது. அந்த ஏழை மீனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. துறவி கொக்கை விரட்டிவிட்டார். சில நாட்களுக்கு பிறகு துறவி இறந்துவிட்டார். அவர் இறந்தபோது அவருக்கு நரகம் கிடைத்தது. அவர் தனது முதல் சீடனின் கனவில் தோன்றி, மகனே, நீ அந்த கொக்கை விரட்டாதே. நாம் கொக்கை விரட்டி விட்டோம். ஆனால் நாம் என்ன தவறு செய்தோம் என்று தெரியவில்லை. எனக்கு நரகம் கிடைத்தது. இந்த விஷயத்தை மனதில் வைத்துக்கொள் என்று கூறினார் துறவி. முதல் சீடனுக்கு சில நாட்களுக்கு பிறகு அதே காட்சி மீண்டும் நடந்தது. அவன் காலையில் அங்கிருந்த குளம் அருகில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது ஒரு கொக்கு மீன் சாப்பிட முயற்சி செய்வதை பார்த்தான். குருஜியின் அறிவுரை அவனுக்கு நினைவில் இருந்ததால் அவன் கொக்கை விரட்டவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அந்த சீடன் இறந்து விட்டான். அவனுக்கும் நரகம் கிடைத்தது. அந்த முதல் சீடன் இரண்டாவது சீடன் கனவில் தோன்றி, கொக்கை விரட்டிவிடு, நாங்கள் விரட்டவில்லை, அதனால் எங்களுக்கு நரகம் கிடைத்தது என்று கூறினான். இப்போது உயிர் பிழைத்திருந்த இரண்டாவது சீடனுக்கு என்ன சொல்வது என்ன செய்வது என்று புரியவில்லை. கொக்கை விரட்டுவதா வேண்டாமா என்று அவனுக்கு புரியவில்லை. குருஜி விரட்ட வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவனுடைய முதல் சீடன் விரட்டுமாறு சொல்கிறான். அவன் தினமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். இறைவா, கொக்கை விரட்டுவதா வேண்டாமா என்று எனக்கு தெரியவில்லை. மீனை காப்பாற்றுவதா வேண்டாமா என்றும் எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எனக்கு கொக்கிலும் நீ இருக்கிறாய், மீனிலும் நீ இருக்கிறாய். நீ ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு துளியிலும் இருக்கிறாய். அதனால் எனக்கு எதுவும் தெரியவில்லை. எனக்கு தெரிந்தது நீ இருக்கிறாய் என்பது மட்டுமே. நான் என் மனதை உன்னுடைய தியானத்தில் ஈடுபடுத்துகிறேன். நான் உன்னுடைய கவனத்தில் இருக்கிறேன். என்னை கவனித்துக்கொள் என்றுதான் அவன் சொல்வான். தினமும் ஜெபம் செய்வான். அதுதான் அவனது வழக்கம். ஒரு நாள் அவனும் இந்த உலகத்தை விட்டு போனான். ஆனால் அவன் உலகத்தை விட்டு பிரிந்தபோது அவனுக்கு சொர்க்கம் கிடைத்தது. நாரதர் பகவானிடம் கேட்டார், இது என்ன கடவுளே, குருவுக்கும் அவரது முதல் சீடனுக்கும் நரகம் கிடைத்தது. இவர்களது ஆசிரமத்தில் இருந்த மூன்றாவது மிக இளைய சீடனுக்கு நீங்கள் சொர்க்கத்தை கொடுத்தீர்கள் ஏன் என்று கேட்டார். பகவான் முழு விஷயத்தையும் விளக்கி, குரு அன்று கொக்கை விரட்டிய போது அந்த கொக்கு பல நாட்களாக பட்டினியாக இருந்தது. அது மீனை சாப்பிட்டு இருந்தால் அதன் வயிறு நிறைந்திருக்கும். அது துடிதுடித்து இறந்திருக்காது. அது துடிதுடித்து இறந்துவிட்டது. அதன் பாவம் குருவை பற்றி கொண்டது.
முதல் சீடன் கொக்கை விரட்டாத அன்று கொக்கின் வயிறு நிறைந்திருந்தது. அவன் விளையாட்டாக மீனை பிடித்து சாப்பிடலாம் என்று சும்மா விளையாடி கொண்டிருந்தான். கொக்கின் வயிறு ஏற்கனவே நிறைந்திருந்தது. அன்று அந்த சீடன் கொக்க விரட்டவில்லை. விரட்டியிருந்தால் மீனின் உயிர் பிழைத்திருக்கும். அந்த மீனின் பாவம் அவனை பற்றி கொண்டது. மேலும் மிக இளைய சீடன், கடவுளே, ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு துளியிலும் நீங்களே இருக்கிறீர்கள் என்று அனைத்தையும் என்னிடம் விட்டுவிட்டான். எல்லாவற்றையும் நீங்களே அறிவீர்கள் கடவுளே என்றான். அதனால் அவருக்கு சொர்க்கம் கிடைத்தது என்றார் கடவுள். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கடவுள் எவ்வழியில் வைத்திருக்கிறாரோ அவ்வழியில் இருங்கள். வாழ்க்கையில் அவர் தரும் சோதனையை அவரிடமே விட்டுவிடுங்கள். உங்கள் தரப்பிலிருந்து நல்ல செயல்களை செய்யுங்கள். உங்கள் தரப்பிலிருந்து அவரை வணங்குங்கள். தியானத்தில் உங்கள் மனதை ஈடுபடுத்துங்கள். வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக இருக்கும். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.